வணக்கம், இது Crime Time. நான் பாலவேல் சக்கரவர்த்தி. தெலங்கானா மாநிலத்தில் பக்கவாதத்தால் பாதிக்கப்பட்ட கணவனை காதலனுடன் சேர்ந்து திட்டம் போட்டு தீர்த்து கட்டிய மனைவி விஷயமறிந்த மகளையும் கொலை செய்து மாந்திரீக பூஜை நாடகமாடிய சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பக்காவாக ஸ்கெட்ச் போட்டு கணவனையும் மகளையும் தீர்த்து கட்டிய தாய் கடைசியில் போலீசிடம் சிக்கியது எப்படி? தெலங்கானா மாநிலம் பூபாலப்பள்ளி கிராமத்தைச் சேர்ந்தவர் குமாரசாமி. அவருடைய மனைவி கவிதா. இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு பக்கவாதம் ஏற்பட்டு குமாரசாமி படுத்த படுக்கையானார். குமாரசாமி கவிதா தம்பதிக்கு இரண்டு மகள்கள் உள்ளனர். முதல் மகள் காதல் திருமணம் செய்து கொண்டு மாமியார் வீட்டில் வசித்து வருகிறார். அவர்களுடைய இரண்டாவது மகள் வர்ஷினி. இந்நிலையில் பக்கவாதத்தால் பாதிக்கப்பட்ட குமாரசாமிக்கு உதவுவது போல அவர்களுடைய வீட்டிற்கு வந்து சேர்ந்தார் இருபத்தி ஐந்து வயது இளைஞரான ராஜ்குமார். தன்னால் பக்கவாதத்தை சிறு சிறு பயிற்சிகள் மூலம் சரி செய்துவிட முடியும் என கூறி அவர்கள் வீட்டிலேயே தங்கியிருக்கிறார். காலப்போக்கில் ராஜ்குமாருக்கும் கவிதாவுக்கும் இடையே ரகசிய தொடர்பு ஏற்பட்டுள்ளது. மனைவியின் நடவடிக்கையில் உள்ள மாற்றத்தை அறிந்த குமாரசாமி அவரை கண்டித்திருக்கிறார். தங்களது தொடர்பு கணவனுக்கு தெரிந்துவிட்டதும் குமாரசாமியை போட்டுத்தள்ள முடிவு செய்திருக்கிறார் கவிதா. அதற்காக தனது காதலன் ராஜ்குமாரை அழைத்து திட்டம் தீட்டிய கவிதா கட்டிய கணவன் என்றும் பாராமல் குமாரசாமியை கொலை செய்து இயற்கை மரணம் என்று நாடகமாடி இறுதிச் சடங்குகளையும் செய்து முடித்தனர். தாங்கள் செய்த கொலை குறித்து யாருக்கும் எந்த சந்தேகமும் வரவில்லை என்ற உற்சாகத்தில் ராஜ்குமார் அடிக்கடி கவிதாவை தனிமையில் சந்திக்க வீட்டுக்கு வர ஆரம்பித்தார். இதனால் சந்தேகமடைந்த மகள் வர்ஷினி ராஜ்குமாரின் வருகை குறித்து தாயிடம் கேட்டு சண்டை போட்டிருக்கிறார். மகள் கேட்கும் கேள்விக்கு பதில் சொல்ல முடியாமல் தவித்த கவிதா மொத்த கோல்மால் கதையும் வெளியில் வந்துவிடும் என பயந்து பெற்ற மகளையும் கொலை செய்து விடலாம் என்ற முடிவுக்கு வந்திருக்கிறார். இது குறித்து காதலன் ராஜ்குமாரிடம் கூறி மீண்டும் ஒரு கொலை திட்டத்தை போட்டிருக்கிறார். அதன்படி கடந்த மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி கவிதா காதலன் ராஜ்குமார் மற்றும் கூட்டாளிகள் ஐந்து பேரை அழைத்துக் கொண்டு மகள் என்றும் பாராமல் வர்ஷினியை தீர்த்து கட்டியிருக்கிறார். பின்னர் அவருடைய உடலை நண்பர் ஒருவரின் வீட்டில் குளிர்சாதன பெட்டியில் வைத்துவிட்டு மகளை காணவில்லை என்று காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார் கவிதா.
புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்த போலீசார் வர்ஷினியை தீவிரமாக தேடி வந்தனர். இந்நிலையில் கடந்த இரண்டாம் தேதி வர்ஷினியின் உடல் பூபாலப்பள்ளி அருகே உள்ள சாலையில் கிடந்துள்ளது. அவருடைய உடலைச் சுற்றி எலுமிச்சம்பழம், மஞ்சள், குங்குமம் ஆகியவை வைக்கப்பட்டிருந்தன. இதனால் யாரோ மாந்திரீகர்கள் வர்ஷினியை கொலை செய்திருக்கலாம் என்று போலீசார் கருதினர். வர்ஷினி உடலை கைப்பற்றிய போலீசார் சந்தேகத்தின் பேரில் கவிதாவை அழைத்து விசாரணை நடத்தினர். விசாரணையில் கவிதா முன்னுக்கு பின் முரணாக பதிலளிக்க அவரை காவல் நிலையம் அழைத்துச் சென்று கிடுக்குப்பிடி விசாரணை நடத்தினர். அதில் கணவன் குமாரசாமி, மகள் வர்ஷினி ஆகியோரை திட்டம் போட்டு தீர்த்து கட்டியது தான் தான் என ஒப்புக்கொண்டார். கவிதாவை கைது செய்த போலீசார் அவருடைய கள்ளக்காதலன் ராஜ்குமாரையும் தட்டி தூக்கினர். மேலும் வர்ஷினியை கொலை செய்ய உதவிய ஐந்து பேரை போலீசார் தீவிரமாக தேடி வருகின்றனர்.